தமிழகத்துல வந்து இந்த தமிழக அரசுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க இந்த குண்டுவெடிப்பு?
தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய டீம் நம்முடைய டீம் ஏடிஎஸ் டீமாக இருக்கட்டும், நம்முடைய சிறப்பு டீம் எப்பவுமே ரொம்ப பக்காவா தான் இருக்கிறாங்கன்னா. ஆனாலும் இன்னைக்கு காலத்தினுடைய சக்கரம் ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சமீபத்தில் சேலம் பக்கத்துல நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம் ஒரு ஆண்டுக்கு முன்பு, கோயம்புத்தூர்ல போன ஆண்டு, அது போன்ற விஷமிகள் உள்ள வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் என்னுடைய வேண்டுகோள் வந்து முதலமைச்சர் அதுக்கு தனி கவனம் கொடுக்கணும், சிறப்பான அதிகாரிகளை பணி செய்ய வைக்கணும், முதலமைச்சர் கண்காணிக்கணும் அடிப்படையில். அவர் தான் இன்னைக்கு வந்து அமைச்சராகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. நமக்கு தனியா ஹோம் மினிஸ்டர் கிடையாது, முதலமைச்சர் தான் அமைச்சரும் கூட. ஆனால் மற்ற எந்த மாநிலத்திலும் விட தமிழகத்தில் ஆபத்து அதிகம். காரணம் எக்கனாமிக் பொட்டன்ஷியல். மற்ற மாநிலத்தை விட நம்ம பொருளாதாரத்தில் ரொம்ப முன்னாடி இருக்கும். ஒரு சென்னையோ கோயம்புத்தூரோ வேறு பகுதியோ தீவிரவாதிகளுக்கு எப்பொழுதுமே ஒரு அட்ராக்டிவ் டார்கெட். அதனால் நாம் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். அரசியல் கட்சிகள் சித்தாந்தத்தை எல்லாம் தாண்டி இதுல எல்லோரும் ஒருங்கிணைந்து இருக்கணும். முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தணும். சிறப்பான அதிகாரிகள் இதுல எப்பொழுதுமே கண்காணிப்பில் இருக்கணும். ஏன்னா அப்பொழுதுதான் பாதுகாப்பாக நீங்களும் நானும் இருக்க முடியும். காரணம், டெல்லி இந்த மாதிரி பிரதேசங்கள்லாம் காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு அருகாமையில் இருக்கு. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தாக்குதல் கூட சூசைடு கார் பிளாஸ்ட் டெல்லியில புல்வாமாவிலிருந்து நேரடியாக லிங்க் இருக்கு அவங்களுக்கு. நாம இன்னைக்கு வந்து பார்டர்ல இருந்து ரொம்ப தூரம் இருக்கோம். நம்ம பக்கத்துல இன்டர்நேஷனல் பார்டர் ஸ்ரீலங்காவை தவிர யாரும் இல்ல. நமக்கு டெல்லிக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் சென்னைக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் இன்னும் தீவிரமாக, இன்னும் உன்னிப்பாக, இன்னும் கவனத்தில் இருக்க வேண்டிய அவசியம் தமிழகத்திற்கு இருக்கு மற்ற மாநிலத்தை விட.
எந்த இடத்துல அஹ், அந்த செக்யூரிட்டி லேக் ஆயிருக்கு நினைக்கிறீங்க டெல்லி இஷ்யூ?
ஆனா டெல்லியை பொறுத்தவரை நான் எப்படி பாக்குறேன்னாங்கன்னா, அந்த குண்டு வெடிப்பு நடந்த நாளுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பே எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சு டாக்டரை கைது பண்றாங்க, அமோனியம் நைட்ரேட்டை கையில பிடிக்கிறாங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் ரெக்கவர் பண்றாங்க. அப்ப இந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து டெல்லியை பொறுத்தவரை அது பேனிக் அட்டாக்காக அவர்கள் குறித்த நாளை விட முன்பாக வந்து அந்த அட்டாக் நடத்தி இருக்கிறாங்க. ஏன்னா குறித்த நாளை பொறுத்தவரை அவங்க பல இடத்துல நடத்தினா மூன்று கார். நேத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் பிளான் வந்து டெல்லியில மூன்று இடத்துல காரை வைக்கணும். ஒரு ஐ டுவெண்ட்டி, ஒரு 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 மூன்று கார் ஃபோர்டு, இன்னொன்னு இன்னொன்னு பிரெஸ்ஸா, மூன்று காரை மூன்று இடத்துல வச்சு வெடிக்கணும். அப்புறம் ஒரு நான்கு நபர்கள் ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சு பல பேர்த்த சுடணும் அப்படிங்கறது அவங்க பிளான். சோ குண்டு ஐ டுவெண்ட்டி கார்ல வெடிக்க வச்சுட்டாங்க. பேனிக் ஆகி அதை முன்பே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, அந்த கார் மாட்டிருன்னு. நேற்று ஃபோர்டு காரை புடிச்சிட்டாங்க, அந்த இரண்டாவது காரை புடிச்சிட்டாங்க. இன்னைக்கு மூன்றாவது காரை தொலாகிட்டு இருப்பதாக டிவியில நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதே நேரத்தில் அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் பிஸ்டல் அதையும் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. நாம் எப்பொழுதுமே சொல்லணும், இதில் நான் அரசியல் பேச விரும்பல. எப்பொழுதுமே நாம் சொல்லுவோம், நூறு முறை திட்டமிட்டா போலீஸ்காரங்க நூறு முறையும் ஜெயிக்கணும், ஆனா தீவிரவாதி ஒரு முறை ஜெயிச்சா போதும். ஆனால் இன்னைக்கு காவல்துறை அவர்கள் நூறு முறை நடக்கக்கூடிய விஷயத்தையும் நூறையும் அவங்க பிடிக்கணும்.
ஒன்றுல லைட்டா மிஸ் ஆனா கூட, கடைசி நேரத்துல மிஸ் ஆனா கூட டெல்லி மாதிரி ஆயிரும். அதனால் நம் காவல்துறையும் இந்த நேரத்துல உயிரை பணம் கொடுத்து பணயம் பணயம் வைத்து முன்னாடி இருக்கிறாங்க. டெல்லியை பொறுத்தவரை இவங்க பிடிக்க ஆரம்பிக்க உடனே பேனிக் ஆகி அந்த கார்பாம் எக்ஸிகியூஷன் பண்றாங்க. அதனால் இதை வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே இதை வந்து அரசியல் ஆக்கல. அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கன்னா எல்லோருமே இதை இதை வந்து ஒரு ஒரு லாங்கர் ஆங்கிள் புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லா அரசியல் கட்சிகளுமே, காங்கிரஸ் உட்பட. அதனால் இன்னும் நம்முடைய பாதுகாப்பு படைக்கு நாம் நாம் இன்னும் அதிகாரம் கொடுக்கணும். அவங்க இன்னும் ரூட்ஸுக்கு போகணும், வேருக்கு போகணும். யாராக இருந்தாலும் கிள்ளி கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
அதுல பெண் டாக்டர் ஒருத்தருங்க கைது
ஆனா தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு
அண்ணா
செய்யப்பட்டிருக்காங்க. பெண் டாக்டரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க மூலமா பெண்களையும் தீவிரவாதத்தில் ஈடுபடுத்தணுங்கிற ஒரு சதித்திட்டம் இருந்ததா சொல்லப்படுது.
அண்ணா ஏற்கனவே நான் சொன்னது போல முதல் முறையாக பெண் டாக்டர்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா பெண் டாக்டரை பத்தி பேசுறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நல்ல லேடி தான், ஒரு பத்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை நல்லா தான் இருந்தாங்க. அப்புறம் டெலிகிராம் குரூப்ல எல்லாம் வேற வேற பிரீச்சர்ஸ் வெளியூர்ல, குறிப்பா டர்க்கியை சார்ந்த சில பிரீச்சர்ஸ் எல்லாம் அவங்கள பிரீச் பண்ணி மூளை சலவை செய்து இதை ஆயுதத்தை கையில் எடுக்க வைத்திருக்கிறாங்கன்னு. அது நமக்கு இன்னைக்கு வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள், நம்முடைய எந்த மதமாக இருந்தாலும் மதத்தினுடைய தலைவர்கள், இஸ்லாம் மதமாக இருந்தாலும் கூட மதத்தினுடைய பெரியவர்கள், தலைவர்கள், மசூதியினுடைய பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் அதை பேச ஆரம்பிக்கணும். காரணம், மதத்தை பற்றி இன்னும் ஆழமா பேசணும். யாராவது லோன் உல்ஃபும்பாங்க, லோன் உல்ஃப் அட்டாக்கும்பாங்க. யாராவது ஒரு தனி மனிதன் ஒரு மதத்தை தவறாக புரிந்து கொண்டு அந்த மதத்தினுடைய பேர்ல நான் அட்டாக் பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த மதத்தினுடைய பெரியவர்கள் அவங்க தான் ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ். அவங்க இதெல்லாம் கொஞ்சம் சீரியஸா கையில் எடுக்கணும், பேசணும். எல்லா மதத்துக்கிடையே ஒரு ஒற்றுமையை விதைக்கணும், அது ரொம்ப முக்கியம். எல்லா மதத்துக்கிடையில ஒரு சகோதரத்தன்மையை விதைக்கணும், அதுவும் நாம் செய்ய வேண்டிய வேலை. அரசியல் கட்சிகள் இருக்கலாம், சித்தாந்தங்கள் இருக்கலாம், சண்டை போடலாம், அது வேற. ஆனா மதத்தினுடைய தலைவர்கள் அதை எல்லாம் தாண்டி ஒருங்கிணைந்து பணியாற்றணும். ஏன்னா அப்பதான் அந்த லோன் வுல்ஃப் அட்டாக்கை தடுக்க முடியும். இது அமெரிக்கா போன்ற பகுதியில பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி ரேடிக்கல் இதா இருக்கு. ஓக் ஒரு மாதிரி ரேடிக்கலா போகுது, யூரோப்ல வேற மாதிரி இருக்கு. இன்னைக்கு இந்தியால முதன் முதலாக இது பாக்குறோம். குறிப்பாக டெல்லி தலைநகர்ல பத்து ஆண்டுகளுக்கு பின்பு நடந்திருக்கக்கூடிய முதல் தாக்குதல் இது. அதுவும் படித்த ஒரு நபர், அதுவும் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு நேரடியாக சம்பந்தம் இல்லாம வெளியே ஒரு ஆள் எக்ஸிக்யூட் பண்ணி சப்போர்ட் அங்கிருந்து கொடுக்கப்பட்டிருப்பது. எப்பவுமே தீவிரவாதிகள் பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்திலிருந்து வெளியே வருவாங்க. அதனால் நிச்சயமாக செக்யூரிட்டி லீடர்ஸ் அதெல்லாம் பார்ப்பாங்க, நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு வந்து எப்படி இருக்குங்க? ஏன்னா கோயிலுக்குள்ளேயே போய் ரெண்டு பேர் வெட்டுறாங்க, போலீஸ் குவார்டர்ஸ்லயே போய் உள்ள வெட்டி எடுத்து வராங்க. இது மாதிரி இருக்கிறப்ப சட்டம் ஒழுங்கு.
ஆனா இன்னைக்கு புரியலீங்கண்ணா, நானும் பல இடத்துல வந்து பல விஷயமா அதை சொல்லி பார்த்துட்டேங்கண்ணா. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதே காவல்துறை தான், அதே அதிகாரிகள் தான், அதே நபர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நடக்கக்கூடிய ஒரு ஒரு குற்றமே சமூக வலைதளத்துல டிவியில இன்னைக்கு ஹைலைட் ஆகுது. அதனால இன்னைக்கு சமூகமாக நம்ம இதை பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு ஆட்சியாளர்களை பொறுத்தவரை நாம் ஒரு பக்கம் குற்றம் சுமத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதுல அது என்னை பொறுத்தவரை சரிதான். ஏன்னா எப்பொழுதுமே நாம் செய்வதுதான், ஆட்சியாளர்கள் தான் காவல்துறை கையில வச்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்துல சமூக விரோதம் என்பது சமுதாயத்துல இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. ஒரு பக்கம் கஞ்சா புழக்கம் அதிகம், இன்னொரு பக்கம் கோர்ட்டு கொஞ்சம் இன்னெஃபிஷியன்டா இருக்கிறாங்க, தண்டனை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. மூன்றாவது, குற்றம் செய்தவர்களே திரும்பி வந்து செய்யறாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல அந்த கேஸ் உதாரணமா எடுத்துக்கங்க. மூன்று நபர்கள் வர்றாங்க, இன்னொரு மாவட்டத்தை சார்ந்தவர்கள், படிக்கக்கூடிய குழந்தைகள், காரு அது ஒரு அனானிமஸ் இடத்துல நிக்குது, அருவாளை வச்சு காட்டுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் எங்கிருந்து வருதுங்கண்ணா? அதனால இன்னைக்கு சமூகமாக நாம் அதை பார்க்கணும். நாம இன்னைக்கு மைக் இருக்கு, அரசியல்வாதியா பேசிட்டு போறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கங்கண்ணா. அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சமூகமாக நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து வயலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்றோம், படத்துல குளோரிஃபை பண்றோம், ஜாதிய சில படத்துல குளோரிஃபை பண்றோம், வயலன்ஸை குளோரிஃபை பண்றோம். அதை நம்ம ஸ்டாப் பண்ணுங்கன்னா ஸ்கூல்ல கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா மாரல் சயின்ஸ் லெசனை கொண்டு வரணும். ஏன்னா நிறைய சமூக விரோதிகள் இன்னைக்கு தைரியமா வர்றாங்க. அதனால் அடிப்படையில எல்லோருக்கும் கடமை இருக்கு. ஒரு ஒரு முறையும் காவல்துறையின் மீது கையை நீட்டி கை நீட்டி குற்றம் சுமத்துவதை விட இன்னைக்கு எல்லோருக்கும் அந்த கடமை இருக்கு, அதை செய்யணும். குறிப்பாக திமுக அரசை பொறுத்தவரை ஐந்து ஆண்டுகள்ல நான்கரை ஆண்டுகள்ல அது எல்லோருக்குமே தெரிந்ததுதான். அவர்களுடைய வேலையை அவர்கள் சிறப்பாக செய்திருக்கணும். காவல்துறையை பொறுத்தவரை பெரிய கோட்டை விட்டிருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் காவல்துறை அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்யலாமே. ஏன்னா அருவாடுத்து டெம்பிள்குள்ள போறதுக்கும் ஒரு ஆட்சியாளருக்கும் என்னென்ன சம்பந்தம்? ஒரு அருவாள் எடுத்துக்கிட்டு யாரோ போறாங்க அப்படின்னா பேசிக் அங்க போலீசிங்ல ஃபெயில் ஆயிருக்கு, நைட் ரவுண்ட்ஸ் எங்கேயோ ஃபெயில் ஆயிருக்கு, அந்த ரவுடிகள் பெரேட் நடத்துறதுல ஃபெயில் ஆயிருக்கு, ஸ்டேஷன் கூப்பிட்டு ரவுடி ரெஜிஸ்டர் பண்றதுல ஃபெயில் ஆயிருக்கு. அதனால சில காரணங்கள் அரசியலுக்கு அரசியல் நம்ம நேரடியா சொல்லலாம், கையை கட்டிட்டீங்க உள்ள உடலின். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய எத்தனையோ காரணங்கள் பேசிக் போலீசிங்ல ஃபெயிலியரா இருக்கு. இப்ப கோயம்புத்தூரை பொறுத்தவரை அது பேசிக் போலீசிங் ஃபெயிலியர். அந்த இடத்துக்கு காவல்துறை ஏன் ரோந்து போகல? நாற்பது ஆண்டுகளாக அது பிரச்சனைக்குரிய பாதை, அது முள்ளும் புதருமா இருக்கக்கூடிய பாதை, யாருமே அங்க போக மாட்டாங்க. பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க இருக்கிறாங்க, கஞ்சா விற்கிறவங்க இருக்கிறாங்க. தெரிஞ்ச இடத்துல காவல்துறை எப்படி அதை கோட்டை விடலாம்? அந்த ஏரியாவுடைய போலீஸ் இன்ஸ்பெக்டரோ நைட் பீட்டோ ஏன் அங்க போகல? பத்து மணிக்கு ஒருக்கா, ஒரு மணிக்கு ஒருக்கா, மூணு மணிக்கு ஒருக்கா அவங்க போகணுமே, ஏன் போகல? இதெல்லாம் அடிப்படை கேள்விகள். அதனால் காவல்துறையும் உள்ள தன்னை பார்த்து கொண்டு தங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக்கணும். அரசியல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறவங்க இன்னும் சுதந்திரத்தை கொடுக்கணும். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசுல நம்முடைய முதலமைச்சர் அவர்களே காவல்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. அவர் இன்னும் சிறப்பாக இதை கையாள வேண்டிய கட்டாயம் முதலமைச்சருக்கு இருக்கு. இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, வேண்டுகோள் மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய குரலை நாங்கள் வெளியே சொல்லுகின்றோம்.
சார், விளையாட்டுத்துறை சம்பந்தமா சொல்லுங்க சார்.
சொல்லுங்க.
அயன்மேன் போய் பண்ணி பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இன்னும் தமிழ்நாடுடைய ரோல்
தமிழ்நாடு விளையாட்டை பொறுத்தவரை எப்பொழுதும் சிறந்த ஒரு மாநிலம் தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு அயன்மேனை பொறுத்தவரை அது கோவால தான் இருக்கு. அதிகாரப்பூர்வமாக இந்தியாவில் ஒரே இடத்துல அது நடத்தப்படுகிறது. என்னுடைய ஆசை தமிழகத்திலும் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஆசை. காரணம், நம்மகிட்ட கோஸ்ட் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு நாட்டிலிருந்து வந்திருந்தாங்க. ஆயிரத்தி நானூறு பேர் பங்கேற்றாலும் கூட முன்னூத்தி ஐம்பது பேர் ஃபாரினர்ஸ் வந்திருந்தாங்க. அதனால தமிழ்நாடு அரசும் முயற்சி எடுத்து இது போன்ற நிறைய ஈவெண்ட்டை கொண்டு வரணும். ஒன்று, தமிழ்நா தமிழ்நாட்டு மக்களுக்கு அது ஒரு பெரிய பிராண்டு. கோவாக்கு எப்படி பிராண்டு கிடைச்சிருக்கோ அது ஒன்றுங்கன்னா. இரண்டாவது, என்னை பொறுத்தவரை அரசியல் வந்த பிறகு என்னுடைய ஃபிட்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் போயிருச்சுங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல. இப்போ நான் ஃபுல்லா ஃபிட்டா இருக்கேன்னு நான் சொல்ல மாட்டேங்கன்னா, இது ஒரு முயற்சி, முதல் படி. இந்த அயன்மேன் மூலமாக ஃபிட் ஃபிட் ஆகணும், நாம் இன்னும் உடலை வந்து தயார்படுத்தணும் அப்படிங்கறக்காக இதுல பங்கேற்றிருக்கேன். இன்னும் அடுத்த ஒரு ஆண்டு முடியும் பொழுது ஃபுல் அயன்மேன் போகணும். ஃபுல் அயன்மேன்னா இன்னைக்கு ரெண்டு கிலோமீட்டர் கடல்ல நீந்துறது வந்து நான்கு கிலோமீட்டரா நீந்தணும். தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிளிங் நூத்தி எண்பது கிலோமீட்டர் சைக்கிளிங் பண்ணணும். இருபத்தி ஒரு கிலோமீட்டர் என்பது நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டரா அது மாறணும். ஏன்னா என்னுடைய ஆசை அடுத்த கட்டம் அதுக்கு போகணும். இந்தியாவில் ஃபுல் அயன்மேன் இல்லை, ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கால இருக்கு. ஸோ எனக்கு ஒரு இலக்கு. அதே போல தனிப்பட்ட முறையில் நேற்று ஒருத்தர் சொன்னார், அண்ணா உங்களை பார்த்தேன் நானும் ஓட ஆரம்பிச்சிட்டேன்னா இன்னைக்கு இருநூறு மீட்டர் தான் ஓடினார். அது சந்தோஷம். இன்னைக்கு இருநூறு மீட்டர் ஓடுங்க, நாளைக்கு முந்நூறு ஓடுங்க. நான் என்னுடைய ஃபிட்னஸை திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கறக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன். அது ஒரு பெரிய சாதனை இல்லைன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இன்னும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அயன்மேனை பொறுத்தவரை எனக்கு ரொம்ப தெரிந்த ஒரு நண்பர் காவல்துறையில் இருக்காங்க, பேர் நான் சொல்ல விரும்பல. அயன்மேனை வந்து ஆறு மணி நேரத்தில் முடிச்சிருக்காரு. அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த அளவுக்கு உடம்பு அவருக்கு ஆறு மணி நேரத்தில் முடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்கன்னா, எத்தனையோ பிளைட்ல தமிழ்நாட்டு நம்முடைய பசங்களை பார்த்தா ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், ஏழரை மணி நேரம், அத்தனை பேர் அவங்கள தொடர்ந்து இந்த பயிற்சியில் இருக்கிறாங்க. அதனால் நிறைய மனிதர்கள் இதுல சாதிக்கணும். இது ஒரு விதமான ஒரு இதுதாங்கண்ணா, இது ஒரு என்டியூரன்ஸ் ஸ்போர்ட், அவ்வளவுதான். இது ஃபாஸ்ட் ஸ்போர்ட் கிடையாது, என்டியூரன்ஸ். எட்டு மணி நேரம் உங்க பாடி தாங்குதான்னு பாக்குறீங்க, எட்டு மணி நேரம் உங்க உடம்பு தாங்குதா அப்படிங்கறக்காகத்தான் இது விளையாட்டு. அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், நான் ரொம்ப நாள் கழிச்சு இதெல்லாம் செய்யணும்னு நான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்களும் ஒரு ஃபிட்னஸ்ல ஏதோ ஒரு இடத்துல ஆரம்பிங்க, சின்னதா ஆரம்பிங்க, பெருசா ஆரம்பிங்க, ஃபிட்டா உடம்பு வச்சுக்கங்க. குறிப்பா பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்தோட உங்களுக்கு இது பொருந்தும். ஏன்னா எலக்ட்ரானிக் இதுலயே இருக்கீங்க, அதிகமா உங்களுக்கு தான் உடல் ரொம்ப கெடும். அதிகமா எனர்ஜியோட இருக்கீங்க, வேவ்ஸோட இருக்கீங்க, இன்டென்சிவான இடத்துல இருக்கிறீங்க, அந்த லைட் எல்லாம் ரொம்ப கெடுதல். ஆனா பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய உடம்புக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன். அவ்வளவுதாங்க. அது பெரிய சாதனைகள் இல்லைங்கன்னா நிறைய பேர் சாதனை பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஆரம்ப முயற்சி, நான் ஃபுல் அயன்மேன் முடிக்கும் பொழுது ரொம்ப பெருமைப்படுவாங்கன்னா, அதுக்கு இன்னும் நான் ஒரு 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 ஆண்டு முழுவதும் பயிற்சி எடுக்கணும். என்னுடைய ஆசை அடுத்த ஆண்டு முடியும் பொழுது ஃபுல் அயன்மேன். எனக்கு இந்தியாவில் ஃபுல் அயன்மேன் இல்லை, கோவால பாதி அயன்மேன் தான் இருக்கு, செவன்டி பாயிண்ட் த்ரீ. அதற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருக்கேன். நன்றிங்க.